இரண்டாவது நாவடக்கம் தொடர்பிலாகும். நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு பிரச்சனைக்குரிய சிக்கல்களுக்குரிய எந்த வார்த்தையையும் பேசிவிடக் கூடாது என்பதாகும். நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு பிரச்சனைக்குரிய எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக் கூடாது. நாளை நாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளக்கூடிய எந்த வார்த்தையையும் அவசரப்பட்டு பேசிவிடக் கூடாது என்பதை வலியுறுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய நாவை பொறுத்தமட்டில் அவனுக்கு அது மிகவும் ஆபத்தானதாக இருப்பதை காண்கின்றோம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் மனிதர்களை நரகத்தில் தள்ளக்கூடிய பாவங்களில் மிகவும் அதிகமான பாவங்கள் நாவினால் நிகழக்கூடிய பாவங்கள் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாவினால் நாம் ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அந்த வார்த்தையின் சாதக பாதகங்கள் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு கூற வேண்டும். அந்த வார்த்தை நம்மை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். அதே நேரத்தில் பேசாமல் தவிர்த்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை நமது கட்டுப்பாட்டில் இருந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களை பொறுத்தமட்டில் அவர்கள் நலவானதை மாத்திரமே பேசுவார்கள். நலவு இல்லாத ஒன்றை என்று அவர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் பேசாமல் தவிர்ந்து கொள்வார்கள் என்பதாக கூறினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த பகுதி நாவை அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதை காண்கின்றோம்.